Hello friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போல்லாம் பருப்பு சாம்பார் வைக்கிறீங்களோ மறக்காமல் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். பருப்பு சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பருப்பை நல்லா ஊற வச்சுக்கோங்க. பத்து நிமிஷம் பருப்பு ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணிட்டு குக்கரில் சேர்த்துக்கணும். இதுக்குள்ளே கா கால் டீஸ்பூனுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு சாம்பார் நீங்கள் வைக்கும்போது எப்போவுமே தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளி பழமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதிகமாக நீங்கள் தக்காளி பழம் சேர்த்துக்கணுங்க. அப்போ தாங்க சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் பூண்டு பற்கள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெயும் ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் நீங்கள் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் பருப்பு வேகிறதுக்காக நீங்கள் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. தண்ணி நீங்கள் எப்பவும் போல் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கரண்டி வச்சு கலக்கி விட்டுட்டு எப்பவும் போல் விசில் நீங்கள் விடாமல் கரெக்டாக நீங்கள் ஒரு விசில் ரெண்டு விசில் மட்டும் வச்சா போதும், பருப்பு ரொம்ப சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நான் ஒரே ஒரு விசில் மட்டும்தாங்க வச்சுட்டேன். இதை நீங்கள் மத்துக்கோள் போட்டு கடையாமல் ஒரு கரண்டி வச்சு கலக்கிட்டு எப்பவும் போல் குழம்பு செஞ்சுக்கலாம். பருப்பு சாம்பார் வைக்கும்போது இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பருப்பு சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது. இதனால கேஸ் செலவும் மிச்சமாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போல்லாம் பூரிக்கு மாவு தேய்க்கிறீங்களோ அப்போல்லாம் மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே நம்ம பூரி தேய்க்கும் போது கட்டையில் மாவு ஒட்டாமல் இருக்க அந்த பூரி மாவு மேலே கொஞ்சமாக நம்ம மாவுத்தூள் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு தானே தேய்ப்போம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் பூரிக்கு நீங்கள் மாவு தேய்க்கும் போது அந்த மாவு மேலே கொஞ்சமாக ரெண்டு பக்கம் எண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சப்பாத்தி கட்டில் தேய்ச்சிங்கன்னா சப்பாத்தியில் கட்டையில் மாவு ஒட்டாது. அது மட்டும் இல்லாமல் இது போல் நீங்கள் மாவு தேய்ச்சி எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது போல் மாவு தேய்ச்சி நான் ஒரு பிளேட்டுக்குள்ளே மாற்றி வச்சுருக்கேன். இது போல் மாவு போட்டு தேய்க்காமல் எண்ணெய் போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் பூரி நீங்கள் செஞ்சிங்கன்னா அந்த எண்ணெய்க்குள்ளே கொஞ்சம் கூட மாவு பொருள் தங்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எத்தனை பூரி செஞ்சாலுமே அந்த எண்ணெய்க்குள்ளே கொஞ்சம் கூட கசடு தங்கவே தங்காதாங்க. அதுக்காக தாங்க நீங்கள் பூரிக்கு மாவு தேய்க்கும் போது எப்பவுமே மாவு ஸ்ப்ரெட் பண்ணாமல் கொஞ்சம் போல் எண்ணெய் நீங்கள் ஊற்றிட்டு தேய்ச்சிங்கன்னா பூரி நல்லா வரும். கொஞ்சம் கூட எண்ணெயில் கசடு தங்கவே தங்காதுங்க. தேய்க்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் பாருங்கள் மொத்தமாக ஒரு அஞ்சாறு பூரி கிட்ட நான் போட்டுட்டு காமிக்கிறேன். நான் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பூரி போட்டுங்க. ஆனால் எண்ணெய் பாருங்கள் நல்லா தெளிவாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. இனிமேல் உங்கள் வீட்டில் துணி காய போடுறதுக்கு கிளிப்பே தேவைப்படாது. அதுக்கு பாட்டில் கேப் ஒன்று இருந்தால் போதும். இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பாட்டில் கேப்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பழைய கத்தி வச்சு கேஸ் ஸ்டவ் நல்லா நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. கேஸ் ஸ்டவ் நல்லா நீங்கள் சூடு பண்ண கத்தியை ஒவ்வொரு கேப்பாக எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு மூடி எடுத்துகிட்டு நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்க, கத்தியை வச்சுட்டு பாதி மட்டும்தாங்க கட் பண்ணணும். அதிகமாக நீங்கள் கட் பண்ணக்கூடாது. நான் கட் பண்ணிகிட்ருக்கலே இது போல் நீங்கள் பாதி மட்டும்தாங்க கத்தி ஹீட் பண்ணிவிட்டு அப்போ தாங்க நல்லா கட் பண்ண முடியும். பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி முடிச்ச பின்னாடி இதே போல் இன்னொரு கேப்பை எடுத்திருக்கேன். இன்னொரு கேப்புமே கத்தியை நல்லா நான் சூடு பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் பாதி மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நம்ம பாதி கட் பண்ணி முடித்த பின்னாடி இன்னும் மிச்சம் ஃபுல்லாக பாட்டில் கேப் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம எல்லா பாட்டில் கேப்பும் மூடிலுமே பாதி பாதியாக மட்டும் நம்ம கட் பண்ணியிருக்கோம். இது மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், அழகாக ஓப்பன் ஆகும். திரும்பவுமே நல்லா டைட்டாக பிடிச்சிக்குங்க. இதை வச்சு நம்ம எப்படி துணிக்கு கிளிப்பு போடலான்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பெல்லாம் எடுத்துக்கிட்டேன். துணியெல்லாம் துவைச்சி காய போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். அதே போல் துணி ஃபுல்லாகவே காயும் போட்டுட்டேன். இப்போ இந்த கிளிப்பை நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம எப்பவும் போல் துணி கிளிப்பு போடுவோம் இல்லையா, அதே போல் நீங்கள் இந்த பாட்டில் கேப்பை ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணிவிட்டு இது போல் நீங்கள் போட்டுக்கலாம். இது மாதிரி நீங்கள் போட்டும்போது பார்த்தீங்கன்னா அந்த துணி மேலே அந்த பாட்டில் கேப்பை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். அது மட்டும் இல்லைங்க, எவ்வளோ காற்று அடித்தாலுமே இந்த பாட்டில் கேப்பும் கீழே விழுகாது. அது மட்டும் இல்லாமல் துணியுமே கீழே விழுகாது. அந்தளவுக்கு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். நான் துணி மேலே போட்டுட்டு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா வாட்டர் பாட்டில் கிளிப்பும் நம்ம துணி மேலே போட்டாச்சு. இந்த கிளிப்பை நீங்களாக எடுக்கிற வரைக்கும் கிளிப்பும் கீழே விழுகாது, துணியும் கீழே விழுகாது. எந்த அளவுக்கு மழை பெஞ்சு காற்று அடித்தாலும் சரிங்க, அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக கிளிப்பு பிடிச்சிக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு ஒரே ஒரு டைமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இஞ்சி எடுத்துருக்குங்க. நம்ம வீட்டில் பொதுவாக இஞ்சி க்ளீன் பண்ணுறதால ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முக்கியமாக நம்ம கத்தி வச்சு க்ளீன் பண்ணும்போது நிறைய இஞ்சி வேஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் கையும் வலி எடுக்குங்க. இனிமேல் நம்ம இஞ்சி துண்டுகள் க்ளீன் பண்ண கத்தி தேவைப்படாது, கை வலி இருக்காது. அதுக்காக வாட்டர் பாட்டில் கேப் எடுத்துக்கோங்க. இஞ்சி துண்டுகள் பெருசாக இருந்தால் பாதி பாதியாக உடச்சிட்டு இந்த கேப்பை வச்சு இது போல் நீங்கள் அழகாக நீங்கள் தேய்ச்சி விடலாம். எல்லா மூலை முடுக்கிலும் இந்த மூடி வச்சு நீங்கள் தேய்ச்சி விடும்போது எல்லா இடங்களையும் இருக்கக்கூடிய இஞ்சி தூள் ஃபுல்லாக வெளியே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இஞ்சி கொஞ்சம் கூட வேஸ்ட்டே ஆகாது. ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், இஞ்சி துண்டு ஃபுல்லாகவே உங்கள் முன்னாடி லைவ்லேயே காமிச்சிட்ருக்கேன். எந்த அளவுக்கு சூப்பராக இஞ்சி துண்டுகள் ஈஸியாக க்ளீன் ஆகிட்டுருக்குன்னுட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எத்தனை கிலோ இஞ்சியாக இருந்தாலும் இது போல் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவும் நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சுக்கலாங்க.
இப்போ நம்ம ஒரு துண்டு இஞ்சி நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. அதே போல் இன்னொரு துண்டு இஞ்சி நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இஞ்சி பார்க்கவே ரொம்ப சூப்பராக க்ளீனாக இருக்குது. அந்த இஞ்சி துண்டுகள் நீங்கள் பாருங்கள், வெறும் தோல் மட்டும்தான் இருக்குது. கொஞ்சம் கூட எக்ஸஸாக கீழே விழுகவே கிடையாது. அதுக்கப்புறம் இஞ்சி எப்பவும் போல் நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு பிளேட்டுக்குள்ளே வெல்லத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் வெல்லம் வாங்கிட்டு வந்தாலே உடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வெல்லத்தை உடைக்கிறதுக்குள்ளே கைவலி எல்லாமே வந்துடும். நம்ம கஷ்டப்படாமல் உட்கார்ந்த இடத்துலயே வெல்லத்தை அழகாக நம்ம துருவி எடுத்துக்கலாம். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு குக்கர் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. குக்கருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டாண்டு, அப்போல்லாம் இது போல் சின்ன கப்பு நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டுக்குள்ளே வெல்லம் வச்சோம் இல்லையா, அந்த பிளேட்டோட தூக்கி அந்த கப்பு மேலே வெல்லத்தை நீங்கள் வச்சு விட்டுருங்க. இது போல் நீங்கள் வெல்லத்தை வச்சு விட்ட பின்னாடி குக்கர் மூடி எடுத்துக்கலாங்க. குக்கர் மூடி எடுத்துட்டு விசில் நீங்கள் போடக்கூடாது, கேஸ் கட்டு நீங்கள் போடக்கூடாது. மூடி போட்டு கரெக்டாக நீங்கள் ஒரு மூணு நிமிஷம் இந்த நாலு நிமிஷம் போல் கேஸ் மேலே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாங்க. குக்கர் மூடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெல்லத்து மேலே நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட் சூடு மட்டும்தாங்க இருக்கும். ஆனால் குக்கர் சைடு ஃபுல்லாகவே நல்லா சூடாக இருக்கும். அதனால் நீங்கள் மெதுவாக பொறுமையாக இந்த வெல்லத்தை மட்டும் நம்ம எடுத்து நம்ம வச்சுக்கலாம். கூடவே நம்ம இந்த பிளேட்டு கப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அது உள்ளுக்குள்ளே எதுவுமே ஆயிருக்காது. எப்பவும் போல் நீங்கள் நார்மலாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு எப்பவும் போல் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வெல்லம் எடுத்து சொல்லி அந்த வெல்லத்தை எடுத்து வச்சுக்கோங்க. வெல்லத்தை உடைக்கிறதுக்காக நீங்கள் கட்டை எதுவுமே எடுக்க வேண்டாம். ஒரு கத்தி இல்லைன்னா நீங்கள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்துக்கிட்டேன். கத்தி எடுத்துட்டு இது போல் அழகாக நீங்கள் வெல்லத்தை நீங்கள் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சீவும்போது வெல்லம் ரொம்ப கூட கஷ்டமாக ரொம்ப கெட்டியாக இருக்காதுங்க, ரொம்ப லேசாக இருக்கும். அழகாக இது போல் நீங்கள் சீவி எடுத்திங்கன்னா எல்லா வெல்லமும் ரொம்ப ஈஸியாக உதிர்ந்து வந்துடும். இது போல் வெல்லம் ஃபுல்லாக நீங்கள் சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் வெல்லம் தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு கூடவே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.